வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அரசு பணியாளர்களின் நிதி பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்யும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் உள்ள மூன்று திட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு விக்யான் தாரா என்ற பெயரில் செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரேசில் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மௌரோ வியைரா நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். நாட்டின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தன்வி பத்ரி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இதனை நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். டிடி நியூஸ், பிரதமர் அலுவலகம், தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் ஆகியவற்றின் you tube சேனல்களிலும் இதனை கேட்கலாம். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. இதனை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த இருபத்து ஆறு லட்சம் உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வங்கிக் கடனுதவியை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவிக்கிறார். மகாராஷ்டிர மாநிலம் ஜல்கான் நகரில் லட்சாதிபதி பெண் தொழில் முனைவோர் சம்மேளன நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அவர் பதினோரு லட்சம் புதிய லட்சாதிபதி சகோதரிகளுடன் கலந்துரையாடவுள்ளார். இந்நிகழ்ச்சியில் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு லட்சம் பெண்கள் பயனடையும் வகையில் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுழல் நிதியையும் அவர் விடுவிக்கிறார். மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக்கும் இலக்குடன் மத்திய அரசால் தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் இதுவரை ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண் தொழில் முனைவோர் லட்சாதிபதிகளாக உயர்ந்துள்ளனர். பின்னர் ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர் செல்லும் பிரதமர் அம்மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றத்தின் பவள விழா கொண்டாட்டங்களில் கலந்து கொள்கிறார். அம்மாநில உயர்நீதிமன்றத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அருங்காட்சியகத்தையும் திரு நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார். மத்திய அரசு பணியாளர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், இருபத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மத்திய அரசு ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக அளிக்க இத்திட்டம் வகை செய்வதாக தெரிவித்தார். ஓய்வூதியதாரரின் மறைவுக்கு பின்பு அவரது குடும்பத்தினருக்கு அறுபது சதவீத ஓய்வூதியம் வழங்குவதற்கும் இத்திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியத் தொகை வழங்கவும் இத்திட்டம் வகை செய்கிறது. இத்திட்டத்தின் மூலம் இருபத்து மூன்று லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயன்பெறுவர். இத்திட்டம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
உயர் செயல்திறன் கொண்ட உயிரி உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கான திட்டத்திற்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஆராய்ச்சி மேம்பாடு, தொழில் முனைவோருக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் இத்திட்டத்தின் கொள்கைகள் வகுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான உயிரி தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி மையங்களை ஏற்படுத்துவதன் மூலம் தொழில்நுட்ப மேம்பாட்டை துரிதப்படுத்துதல், உயிரி உற்பத்தியை வர்த்தகமயமாக்கல் மற்றும் பசுமை வளர்ச்சியை மீட்டுருவாக்கம் செய்தல் போன்ற அம்சங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தொழிலாளர்களின் திறனை மேம்படுத்தி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இக்கொள்கை வழிவகுக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இதனிடையே நாட்டின் வளர்ச்சியில் மத்திய அரசு பணியாளர்கள் பங்காற்றியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை அளித்துள்ள ஒப்புதல் அரசு பணியாளர்களின் நிதி பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்யும் என்று குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு பணியாளர்களின் நலன்கள் மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்திற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உயிரி தொழில்நுட்பம் தொடர்பான மத்திய அமைச்சரவையின் முடிவு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்திற்கு பயனளிக்கும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் மூன்று திட்டங்களை ஒருங்கிணைத்து விக்யான் தாரா என்ற பெயரில் செயல்படுத்தும் வகையில் பத்தாயிரத்து ஐநூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அறிவியல் தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு மற்றும் ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகள், தொழில்நுட்ப பயன்பாடு ஆகிய மூன்று துறைகளின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் இதில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
பிரேசில் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மௌரோ வியைரா நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இந்த பயணத்தின்போது இந்தியா பிரேசில் நாடுகளிடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரேசில் வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த பயணம் இரு நாடுகளிடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதுடன் பல்வேறு புதிய துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகளையும் வழங்கிடும் என்று அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் ஜி டுவெண்டி உச்சிமாநாடு பிரேசில் தலைமையில் நடைபெறவுள்ள நிலையில் அதனை வெற்றிகரமாக நடத்துவது குறித்து இரு நாட்டு அமைச்சர்களும் விவாதிக்க உள்ளதாக அந்த செய்திக்குறிப்பு மேலும் தெரிவிக்கிறது.
ருமேனிய அதிபர் தேர்தலில் அந்நாட்டு சோசியல் ஜனநாயக கட்சித் தலைவர் திரு மார்சல் சியோலோகு வேட்பாளராக போட்டியிடுவார் என அக்கட்சி அறிவித்துள்ளது. அதிபர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்காக நேற்று நடைபெற்ற அக்கட்சியின் கூட்டத்தில் திரு மார்சல் சியோலோகுவுக்கு ஆதரவாக இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அந்நாட்டு அதிபருக்கான தேர்தல் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் வேட்பாளர்கள் அறுதி பெரும்பான்மை பெறாத பட்சத்தில் இரண்டாவது சுற்று தேர்தல் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவிலிருந்து நேபாளத்திற்கு சென்ற சுற்றுலா பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதியுதவி பிரதமரின் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். நாட்டின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சத்தீஸ்கர், ஒடிசா, மேற்கு ராஜஸ்தான், கிழக்கு மத்திய பிரதேசம், மேற்கு வங்கத்தை ஒட்டிய மலைப்பகுதிகளில் இன்று கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. மிசோரம், திரிபுரா, குஜராத், கோவா மற்றும் மத்திய மகாராஷ்டிரா மாநிலங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே குஜராத் மாநிலத்தின் கடற்கரை பகுதிகளை ஒட்டிய அம்ரேலி, பாவ்நகர், சூரத் மற்றும் பரூச் மாவட்டங்களில் இன்று அதி கனமழை பெய்வதற்கான சிவப்பு நிற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. திரிபுராவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் டாக்டர் மாணிக் சாகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நேற்று நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில முதலமைச்சர் திரு மாணிக் சாகா, பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இலவச புத்தகங்கள் வழங்கப்படும் என்று கூறினார். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் தொற்று பாதிப்பு ஏற்படுத்துவதை தடுக்கும் வகையில் துப்புரவுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த சில நாட்களில் எழுநூறு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் இருபத்தி மூன்றாயிரம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா நான்கு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டரை லட்சம் ரூபாயும் நிதியுதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் அறிவித்துள்ளார். ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தன்வி பத்ரி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். சீனாவில் உள்ள செங்டுவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இன்று நடைபெறும் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் வியட்நாமின் நியூங்கன் தூ தூ ஹிங்கனை எதிர்கொள்கிறார். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் வைஷ்ணவி அக்தர் தாய்லாந்தின் பட்சரின் சீப் சந்தேஜை எதிர்கொள்கிறார்.
ஜப்பானில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஆசிய விளையாட்டுப் போட்டியின் அலைச்சறுக்கு போட்டியில் பங்கேற்க இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் குழு தகுதி பெற்றுள்ளது. மாலத்தீவில் நடைபெற்ற அலைச்சறுக்கு போட்டியில் பெற்ற புள்ளிகளின் அடிப்படையில் அவர்கள் ஆசிய விளையாட்டுப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அரசு பணியாளர்களின் நிதி பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்யும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் உள்ள மூன்று திட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு விக்யான் தாரா என்ற பெயரில் செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரேசில் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மௌரோ வியைரா நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். நாட்டின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தன்வி பத்ரி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.